I'm very happy to welcome our special guest, Mr. Shabek Mahmood, founder and CEO of buyp Technology. His journey is a truly inspiring one. At the age of 12, he began managing his father's business account, sparking a passion for accounting software that would stay with him throughout his career. Today, he is a proud founder of buyp Technology Private Limited, a company that has completed numerous customized projects and developed affordable software solutions. Please join me in welcoming him to the stage, please. Put your hands together to welcome our special guest, Mr. Shabek Mahmood.
Thanks to giving this great opportunity for me. Peter sir வந்து பேரண்டிங்கை பற்றி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. உண்மையிலே அவங்க சொன்னதை வந்து எதையுமே நம்மளால் வந்து நிச்சயமாக மறுக்க முடியாது. இருந்த பொழுதிலும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக நம்மளுடைய இந்த சந்ததியினர்களுக்கு சில விஷயங்களை நான் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக ஒவ்வொரு ஜென்ரேஷனையும் தனித்தனியாகவே இப்போ வந்து பிரித்து ஒரு நேம் வச்சு சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் ஆடின பாடின எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தோம்னா அவங்க எல்லாமே Gen X, Gen Y, Alpha அப்படிங்கிற மாதிரி கேட்டகரியை பிரித்து நமக்கு சில ஜென்ரேஷனை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் இப்போ உள்ள டெக்னாலஜிக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா சார் சொல்லும்போது சொன்னாங்க, மொபைல் ஃபோனினுடைய ஆதிக்கங்கிறது வந்து மாணவர்கள் கையில் ரொம்பவே இருக்குது, அதை கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து எல்லா பேரண்ட்ஸுக்கும் உரித்தான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையிலே அதுதான். பட் இருந்த பொழுதிலும் இந்த ஆல்ஃபா ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அதுலேயும் குறிப்பாக லாஸ்ட்டாக வந்த ஜென் இசட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரேஷன் இருக்குது. இந்த ஜென்ரேஷனுக்கு முன்னால் மில்லினியம்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரேஷன் இருக்குது. இப்போ இந்த மில்லினியம் ஜென்ரேஷனில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த 1996லேருந்து ஒரு 2000 வரைக்கும் இல்லாட்டினா 2002 வரைக்கும் உள்ளவங்கெல்லாம் அந்த மில்லினியம் கேட்டகரியில் இருப்பாங்க. 92 கூட சேர்த்துக்கிடலாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து ரெண்டு டெக்னாலஜியும் பார்த்தவங்க, அதாவது டெக்னாலஜிக்கு முன் டெக்னாலஜிக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குறிப்பாக இப்போ பேரண்ட்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரியான ஜென்ரேஷன்லேருந்து வந்தவங்க தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்திருக்கக்கூடிய அந்த இசட்டுங்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து டோட்டலி கன்ஃபியூஸ்டு. ஏன்னா அவங்கெல்லாம் இப்போ வந்து ஏஐ டெக்னாலஜிக்குள்ளே கம்ப்ளீட்டாக இன்வால்வ் ஆகிட்டாங்க. ஸோ அப்போ இந்த ஏஐ டெக்னாலஜியில் இன்வால்வ் ஆகிட்டாங்கங்கிறத நம்ம எதை வச்சு சொல்ல முடியும்னா, இப்போ உதாரணத்துக்கு சாட் ஜிபிடின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க. இந்த சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறவங்க தான் ஏஐ யூஸ் பண்ணுறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா சுத்தமாக கிடையாது.
இப்போ உங்கள் குழந்தைங்கள்ட்ட நீங்கள் மொபைலை கொடுக்குறீங்க, கொடுக்கும்போது அவங்க Instagramல ரீல்ஸ் பார்க்குறாங்க, இல்லாட்டினா யூடியூப்பில் ரீல்ஸ் பார்க்குறாங்க. இந்த மொபைல் அப்படிங்கிறது வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணுற மொபைலை தான் நம்ம கொடுக்குறோமான்னா நிச்சயமாக இல்லை. சார் சொன்னாங்க, அப்பா வரும்போதே வந்து அப்பா கையிலேருந்து ஃபோனை வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் அப்பா என்ன பண்ணியிருப்பாருன்னா, வெளியே போன இடத்துல அந்த ஏஐ டெக்னாலஜி என்ன பண்ணுது ஃபோனில் அப்படிங்கிறத நல்லா கவனிக்கணும். அப்பா வெளியே போன இடத்துல போன இடங்கள்ல பேசுறது எல்லாத்தையுமே நம்மளுடைய ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து உற்று நோக்குது, அதாவது கவனிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை பற்றி பேசியிருப்பீங்க உங்கள் நட்பு வட்டாரத்துலேயோ சொந்தத்துக்குள்ளேயோ, அந்த பொருள் சம்பந்தமான சில ஆடும் அட்வர்டைஸ்மெண்ட்டும் சில ரீல்ஸும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபோனில் காட்டும். அப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, பொருள் சம்பந்தமானதுங்கிறதப்போ ஓகே, ஆனால் வெளியே போகிறவங்க பொருள் சம்பந்தமானது மட்டுமா பேசுவாங்க? அவங்க பலதும் பேசுவாங்க. அப்போ பேசும்போது என்ன பண்ணிரும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த ஏஐ வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கும். இவருக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, இவர் ஏதாவது பார்த்தாருன்னா இது சம்மந்தமாக தான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு தகப்பனார் வெளியே போயிருப்பார், போய் சில விஷயங்களை பார்த்துருப்பாரு, பேசியிருப்பார், பிஸ்னஸ் விஷயமாகவும் பேசியிருப்பார், பிஸ்னஸ் அல்லாமலும் பார்த்துருப்பாரு, என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருப்பார். அப்போ குழந்தைங்க கையில் போகும்போது குழந்தைங்க கேம் மட்டும் விளாடுறது இல்லை, கேம் ஒரு பார்ட்டுனா அதுக்கு அடுத்து ரீல்ஸுன்னு ஒரு பார்ட் வந்துடுது. அப்போ அந்த ரீல்ஸை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏஐ என்ன பண்ணிரும்னா, அவருக்கு இதுதானே இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு கொண்டு போய் அதை காட்டும். அப்போ என்ன ஆகும்? Totally collapse. So இதை நாம் வந்து பேரண்டிங்காக பண்ணக்கூடிய நாம கண்டிப்பாக வந்து உணரணும். என்ன உணரணும்? ஒன்றுமே கிடையாது, ஒரு சின்ன டிப்ஸ் தான். நீங்கள் குழந்தைங்க கையில் மொபைலை கொடுக்கறதுக்கு முன்னால் உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் நீங்கள் ப்ரொஃபைலை மாற்றிக்கலாம். அதாவது உங்கள் குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு மைனர் மெயில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மெயிலை ஓப்பன் பண்ணி அதை நீங்கள் உங்கள் ஃபோனில் கான்ஃபிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே நம்ம ப்ரொஃபைலை போய் அந்த மோடில் மாற்றிக்கிட்டோம்னா, அது ஜஸ்ட் யூடியூப்பில் பார்த்தாலே தெரியும் எப்படி ப்ரொஃபைலை மாற்றிக்கிடணும் ஆண்ட்ராய்டு ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா குழந்தைங்களுக்கு குழந்தைங்கள் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும்தான் அதில் வரும். வருது மட்டும் இல்லாமல் அந்த மெயில் இருக்குது பார்த்தீங்களா, பேரண்டிங் பண்ணக்கூடிய மெயில், அது உங்களுடைய மெயிலோட நீங்கள் கான்ஃபிக் பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கும் போது சார் சொன்ன மாதிரி மானிட்டரிங் ஸ்டேட்டஸ் நம்மளால் வந்து கண்காணிக்க முடியும். எல்லா பேரண்ட்டும் டெக்னாலஜியில் வெல்ஃபேராக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை எடுத்துக்க கூடாது. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது கூட ரீல்ஸில் கிடைக்குது. ஜஸ்ட் யூடியூப்பில் போய் மேலே ஒரு ஆடியோ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விட்டுட்டு எப்படி வந்து எங்கள் குழந்தைங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சும்மா தமிழ்லேயே கேட்டு பாருங்களேன், அள்ளி கொடுக்கும். அது பாட்டு ரீல்ஸாகவே அள்ளி கொடுக்கும். வெறும் 60 செகண்ட்ஸ்குள்ளே நிறைய விஷயங்களை வந்து நமக்கு அள்ளி கொடுக்கும். அதை நம்ம செஞ்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு சொல்லியாச்சுன்னா, கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனால் சில விஷயங்களை அவங்களுக்கு வந்து மறைச்சு வச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணும் அப்படின்ட்டு சொல்லியாச்சுன்னா, நிச்சயமா அது வந்து ஏஐ வந்து என்ன பண்ணும், அந்த விஷயங்களை அவங்களுக்கு காட்டாம விட்டுரும்.
ஏன் இதுக்கு சொல்கிறேன், இப்போ அந்த ChatGPTன்னு இடையில ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா? இன்னைக்கு நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கடந்த 10 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். 2014 நான் சாஃப்ட்வேர் தயாரிக்க ஆரம்பித்தேன். 2014 தயாரிக்கும் போது லேப்டாப்பில் கை வச்சுட்டு உட்காந்தேன்னா அந்த கோடிங் எப்படி அண்ணாந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன கோடிங், இதுக்கு என்ன பண்ணலாம், இஃப் போடலாமா, எல்ஸ் போடலாமா, எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கணும். ஆனால் இன்னைக்கு என் ஆஃபீஸில் 30 பேர் வேலை பார்க்காங்க. அந்த 30 பேரும் எப்படி கோடிங் பண்ணுறாங்கன்னு பக்கத்தில் உட்காந்து பார்த்தோன்னா அவ்வளோ வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா அந்த ChatGPTயில் போய் சும்மா அவங்க வந்து business logic for sales option அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாங்கன்னா என்ன கோடிங் வேணுமோ அந்த கோடிங்கையும் கொடுத்துக்கலாம். C#, C, C++, Java அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டோம்னா அது உடனே வந்து அது சம்மந்தமான கோடிங்கெல்லாம் அள்ளி தட்டிடுது. இப்போ எங்கள் இன்ஜினியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் பண்ணது இல்லை, அதுக்கு பதிலாக ChatGPT கொடுக்குற கண்டென்ட்டை எடுத்து சில எடிட்டிங் ஒர்க் மட்டும் பண்ணுறாங்க. இதை தூக்கி அங்கிட்டு போடு, அதை தூக்கி இங்கிட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான், முடிஞ்சது, சாஃப்ட்வேர் ரெடி. ஸோ அப்போ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு ஏஐ டெக்னாலஜி தெரியாமல், அதாவது அட்வான்ஸ் டெக்னாலஜி தெரியாமல் எதுவுமே பண்ண முடியாது வரக்கூடிய காலத்தில். குறிப்பாக ஜென் இசட் ஜென்ரேஷன், இசட் ஜென்ரேஷனுக்கு நாம் அதை ஃபீட் பண்ணி தான் ஆகணும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆனுவல் ரிப்போர்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வியூஸில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஸ்மார்ட் கிளாஸாக மாற்றிட்டு வராங்க. ஸோ ஸ்மார்ட் கிளாஸில் டியூட் கூட பண்ணுறாங்க. ஏன்னா அந்த டெக்னாலஜியை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத இப்போ வந்து ஆசிரியரான அவர்களும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. பட் எல்லாமே ஆசிரியர்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு நம்ம வந்துடக்கூடாது. இங்கே அதில் தான் நம்ம லாக் ஆகிறோம். ஸோ அப்போ இதை வந்து ஆசிரியர்கள் மட்டும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, பேரண்டாக இருக்கக்கூடிய நாமளும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு மனநிலைமையோட குழந்தைங்களை வந்து டெக்னாலஜியோட ஹேண்டில் பண்ணனா நிச்சயமாக வந்து நம்ம அச்சீவ் பண்ணலாம். இதை ஏன் வந்து இந்த இடத்துல, அதுவும் க்ரௌட் இருக்கிற இடத்துல டைம் வேற போய்கிட்டு இருக்கு, ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, நம்முடைய இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 145 கோடி மக்கள் ஆகி போயிட்டோம். இப்போ கடந்த விஷயத்தில் நம்ம கூகுளில் தட்டினாலுமே கூட சாதாரணமாக காட்டுது, சென்செக்ஸை தாண்டி வந்தாச்சு, 145 கோடி பக்கத்தில் வந்தாச்சு. இதில் 60 விழுக்காடு இளைஞர்கள் இருக்கக்கூடிய நாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவை அறிவிச்சிருக்கிறாங்க. ஜப்பான் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக வாலண்டியரா ஒவ்வொருத்தருனுடைய ரேஷன் கார்டுலையும் ஜப்பான் கண்ட்ரி காசு போட்டு விடுறாங்க. உங்க குழந்தைகளுக்காக. வீட்டில் எத்தனை குழந்தை, 2 குழந்தைங்க இருக்கா, ஒரு குழந்தைக்கு இந்தா வச்சுக்கோ ஒரு 10,000 ரூபா, 2 குழந்தைக்கு இந்தா மாசம் மாசம் 20,000 ரூபா தந்திருக்கேன், பிள்ளை நல்லா வள, ஆரோக்கியமா வள. அது மட்டும் இல்லை, நீ மூணாவது ஒரு குழந்தை பெற்றுக்கோ தயவு செஞ்சு, அதுக்கும் நான் காசு இப்பவே தாரேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஜப்பான் வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஏன்னா அவங்க தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க, youngsters is most important to create the successful country. So அப்படிப்பட்ட யங்ஸ்டர்ஸ் வந்து எந்த முயற்சியுமே எடுக்காம இருக்கக்கூடிய கண்ட்ரினா அது நம்ம இந்திய திருநாடு தான். அப்படிப்பட்ட இந்த இந்திய திருநாளில் இருக்கக்கூடிய 60 விழுக்காடினர்கள் இளைஞர்கள், அது 35 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள். ஆனா ஒரு 50% விழுக்காடுல 25 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க நம்ம இந்திய திருநாட்டில். இது எங்கேயுமே இல்லாத ஒண்ணு.
அப்போ இதை வந்து ஒரு ப்ரீசியஸ் மூமெண்ட்டாக பார்க்குறாங்க மற்ற கண்ட்ரிஸ். இப்போ நீங்கள் எங்கே எடுத்தாலும் சரி, எந்த சாஃப்ட்வேர் கம்பெனி எடுத்தாலும் சரி, ஏன் உங்களுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. கூகுளில் எடுத்தாச்சுன்னா சுந்தர் பிச்சை இருப்பார், மைக்ரோசாஃப்டில் எடுத்தாச்சுன்னா அங்கே ஒரு தமிழன் இருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் ஒரு தமிழன் தான் இருக்கிறான். ஏன்னா அங்கே இருந்து தான் யங்ஸ்டர்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஆகி அவுட் சோர்ஸ் ஆகுறாங்க. பட் அவுட் சோர்ஸ் ஆகுறதுங்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். இப்போ அதை தடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய மோட்டிவ். ஏன்னா நான் வந்து ஜென் இசட்டோட சேர்ந்து வந்த மிலினியமுக்கு, ஜென் இசட்டுக்கு முன்னால் உள்ள மிலினியம் ஜென்ரேஷன் தான். இப்போ மிலினியம் ஜென்ரேஷன்லாம் எங்கே இருக்காங்க கணக்கெடுத்து பாருங்க. மிலினியம் ஜென்ரேஷன்லாம் நல்லா படிச்சுட்டு இப்போ எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இங்கே இல்லை, எல்லாம் அப்ராட்ல நல்ல 2 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. அறிவை இங்கேருந்து சம்பாதிச்சுக்கிட்டு தாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான சம்பாத்தியத்தையும் அறிவையும் எங்கே கொண்டு போய் கொடுக்காங்கன்னா மற்ற நாடுகளில் கொண்டு போய் கொடுக்காங்க. பட் இதை நம்ம அசஸ் பண்ணணும் கண்டிப்பாக. நம்மளுடைய குழந்தைகளை படிக்க வைக்கும்போது, என்னுடைய ஃபாதர்லாம் படிக்க வைக்கும்போது சீரியஸ்லி அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, என்னுடைய ஃபாதர்னுடைய அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தான் வந்து சீரியஸ்லி அதுதான் உண்மை. என்னுடைய லிங்க்டின் ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்னுடைய ஃபாதர்னுடைய அந்த அக்கௌண்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே என்னுடைய ஃபாதருடைய கனவு எப்படி இருக்கும்னா, என் பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆவான், நல்ல 1.5 லட்சம் சம்பாதிப்பான், நல்ல கை நிறைய காசு வரும், ஏசி ரூமுக்குள்ளே தான் இருப்பான். உண்மையிலே அப்படி தான் கனவு கண்டார். படித்து முடித்ததோட நான் என்னுடைய ஃபாதர்கிட்ட போய், இல்லை நான் வெளிநாடு போக மாட்டேன், ப்ராமிஸா வெளிநாடு போக மாட்டேன், டிகிரி என் கையில் இருக்குது. ஆனால் நான் படித்து முடிக்கும் போதே, படிக்கும் போதுலேருந்தே ஒரு கோலோட படிச்சிட்டேன். என்ன அறியாமல் எப்படியோ இந்த மாதிரி சிந்தனையாளர்கள் அறிவுடையாளர்கள் சொல்லுற மீட்டிங்கில் உள்ள விஷயங்களை சின்ன சின்னதை கவனித்து 1-2 பாயிண்ட்ஸை கவனித்து, ஓகே படிக்கும்போதே வந்து ஒரு கோலோட படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணும்போதே நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறத விட சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துகிறவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்து தான் படித்தேன். சீரியஸ்லி அப்படி ஒரு வார்த்தையை வந்து ஃபர்ஸ்ட் இயரில் நான் வந்து பெஞ்சில் இருந்துட்டு சொல்லும்போது, கடைசி பெஞ்சில் இருந்துகிட்டு இருந்தேன். அப்போ நான் ஆசிரியர்கிட்ட சொல்லும்போது ஆசிரியரே என்னைய பார்த்து சிரிச்சாங்க. எப்படி முடியும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆவன்னு சொல்லு, ஓகே, அது எப்படி சாஃப்ட்வேர் கம்பெனி தெரியல மேடம், ஆனால் நான் ஓப்பன் பண்ணுவேன் எப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனால் 5 வருஷம் applied science MSc software engineering 5 வருஷம் படிக்கணும். இது பிஎஸ்சிலாம் வராது, டேரக்ட் இன்டகிரேஷன் கோர்ஸும்பாங்க. படித்து முடிச்சு வெளியே வந்ததோட என்னுடைய ஃபாதர் அதே ப்ரொபோசலை கொண்டு வராரு. மோனே நீ கிளம்பு, நான் உனக்கு கண்ட்ரியில் அந்த கண்ட்ரியில் பேசி வச்சிருக்கேன், இந்த கண்ட்ரியில் பேசி வச்சிருக்கேன், அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், இவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய காலேஜ்லையும் எனக்கு வந்து நிறைய கேம்பஸ் இன்டர்வியூஸ்லாம் வந்துச்சு. பட் என்னுடைய முடிவு படித்து முடிச்ச அடுத்த ஒரு மாசத்திலேயே நான் கம்பெனி தான் திறப்பேன், அது எப்படி திறப்பேன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு கையில் வச்சிருந்த ஒரு 40,000 ஃபண்ட் எடுத்து கொண்டு போய் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனின்னு சொல்லிட்டு 10க்கு 10 இடத்த வச்சு ஆரம்பித்த கம்பெனி தான் இன்னைக்கு பைப் டெக்னாலஜிங்கிற பேரில் பிரைவேட் லிமிடெடாக மாறி இருக்கு. அப்போ இந்த எண்ணத்தை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸ் தான் ஊட்டி கொடுக்கணும். எனக்கு என்னமோ அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு தோணிருச்சு, நான் வந்து இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரியான பேரண்டிங் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, டே படுறா நல்லா படித்து முடிச்சுட்டு போடா, நல்ல கண்ட்ரிக்கு போய் நல்லா சம்பாதிச்சு நீ பத்திரமா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரிலாம் அது யாருக்கும் வந்து அறிவூட்டக்கூடாது.
அறிவூட்டும் போதே சொல்லணும், நீ எதுக்காக படிக்கிற, இன்ஜினியரிங் படிக்கிற, என்ன இன்ஜினியரிங் படிக்கிற, மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்கிற, சிவில் படிக்கிற, மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா என்னன்னு தெரியுமா, இன்ஜினியரிங்னாலே முதல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள். இது இப்போ நம்ம மில்லினியம் ஜென்ரேஷன் தானே, கண்டிப்பாக நம்மெல்லாம் +2க்கு மேலே படித்த பேரண்ட்ஸ் தான் இப்போ இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் சும்மா சாதாரணமாகவே பிள்ளைங்கள்ட்ட கேள்வி கொஞ்சம் வளர்ந்ததோட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடலாம். இன்ஜினியரிங்னா என்ன, ஆர்ட்ஸ்னா என்னன்னு தெரியுமா, டிப்ளமோனா என்னன்னு தெரியுமா, இது எல்லாம் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுமா, இன்ஜினியரிங்னா ஒரு கான்செப்டை எடுக்கணும், அந்த கான்செப்டில் உள்ளே போய் நம்ம ஃபார்முலேட்டடாக யோசிச்சு அதை எப்படி ஃபீசிபிலிட்டி ஸ்டடீஸ் பண்ணலாங்கிற அளவுக்கு யோசிக்கிறவன் தான்டா இன்ஜினியர் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து, நான் வந்து கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் கலந்து சொல்கிறேன், பட் நீங்கள் சொல்கிற முறைகளில் கூட சொல்லலாம். சொல்கிறது மட்டும் இல்லாமல் நீ படித்து முடிச்சதோட உன்னுடைய கான்ட்ரிபியூஷனை நம்ம இந்தியாவுக்கு தான்டா நீ கொடுக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அறிவுறுத்தணும். ஆரம்பத்தில் கொஞ்சமாக தான் சம்பாதிப்போம். நான் 2014 ஆரம்பிக்கும் போது எனக்கெல்லாம் மாதம் ஒரு 10,000 20,000 கூட வர்றது கூட ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த சமயத்தில் என் கூட படித்து முடிச்சு போனவங்க 1.5 லட்சம் சம்பாதிச்சாங்க. ஆனால் என்னுடைய ஃபாதர் எப்படி என்னை எதிர்பார்த்தாரோ, ஒரு ஐடி கம்பெனியில் ஏசி ரூமில் ஒரு மேனேஜர் லெவலில் வேர்வை காலரில் வந்து வேர்வைப்படாமல் ஒர்க் பண்ணணும்னு நினச்சாரோ, அந்த நினப்பை என்னால் அடுத்த 10 வருஷத்தில் கொண்டு வர முடிஞ்சது. இன்றைக்கி நான் அப்படி தான் இருக்கேன். ஸோ பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்னென்னா, ப்ளீஸ் உங்களுடைய குழந்தைங்களை நீங்கள் டெக்னாலஜியோட இன்டர்பிரேட்டர் பண்ணும்போது அந்த கதையோட கதையாக நீங்கள் நம்மளுடைய எவாலுவேஷன்ஸை நம்ம கண்ட்ரிக்கு நம்ம வந்து டெமோக்ராட்டிக் பண்ணணும், நம்ம கண்ட்ரிக்கு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையும் சேர்த்து கொடுங்க. ஏஐ கண்ட்ரோலோட தான் இந்த வரக்கூடிய ஜென்ரேஷன் வளரப்போகுது. அந்த ஏஐ கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ஸ்பெஷலைஸ்டாக நீங்கள் ரீல்ஸில் போய் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். சின்ன சின்ன இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் இப்போ நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவங்கள்ட்டலாம் கேட்டாலே சொல்லுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து இன்றைக்கி எளிமையாயிருச்சு. ஸோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு குழந்தைங்களுக்கு ஃபோனை கொடுக்கக்கூடாது தான், பட் கொடுத்து தான் ஆகுறோம். கம்ப்யூட்டரை கொடுக்கக்கூடாது தான், கொடுத்து தான் ஆகுறோம். ஏஐனுடைய மோகம் ரொம்ப ஜாஸ்தியாக இப்போ டீப் சீக்குன்னு சொல்லிட்டு வேறு அடுத்து ரிலீஸ் ஆயிருச்சு. ரொம்ப அடாபுடியாக எதிரும் புதிருமா போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய இந்த ஜென்ரேஷன் எவாலுவேஷனுங்கிறது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் அதை லிசன் பண்ணி லேர்ன் பண்ணி குழந்தைங்களுக்கும் அதை லைட்டாக ஃபீட் பண்ணி ஆசிரியரான அவங்களும் அந்த ஏஐ பற்றியான விஷயங்களெல்லாம் நிறைய வந்து மாணவர்களுக்கு வெளியே இருந்த ஆட்களை வர வச்சோ இல்லாட்டினா இவங்க வந்து ஸ்பெஷலைஸ்டாக லேர்ன் பண்ணியோ சில விஷயங்களை வந்து ஊட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல கொஞ்சம் வலிமையாக தெரிவிச்சுக்கிட்டு என்னுடைய அந்த சிறப்பான உரையை நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thank you so much.
Thank you for your inspiring words and for being part of our celebration.